மச்சான், ஜோக் கேம் விளாடுவோமா?
ஓகே மச்சி.
பார்க்கிங்கில் ஒரு பறவையை வேலைக்கு வைக்கணும்னா என்ன பறவையை வேலைக்கு வைப்ப?
என்ன பறவை?
வாத்து. ஏன்னா அதான் நல்லா பேக் பேக் சொல்லும்.
ஒரு அப்பா அவங்க பையனை இரும்பு கடையில சேர்த்தாங்களாம். ஏன்?
ஏன்?
ஏன்னா அவங்க பையன் எப்பவுமே துரு துருன்னு இருப்பானா.
நாலு கிளி மரக்கிளையில உக்காந்துருந்துதான். அஞ்சாவதா ஒரு கிளி வந்து கிளையில உக்காந்துதான். கிளை உடஞ்சி விழுந்துருச்சான். ஏன்?
ஏன்?
ஏன்னா அது வெட்டு கிளியாம்.
ஜூன் 6ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு என்ன பேர் வைப்பாங்க?
என்ன பேர் வைப்பாங்க?
ஜூன் 6 தலைகீழ மாத்தி 6 ஜூன் வைப்பாங்க.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா.
ஈ எல்லாம் எதில் மெசேஜ் பண்ணிக்கும்?
எதுல?
இமெயிலில். மூன் வாக் யார் நல்லா பண்ணுவா?
Michael Jackson.
இல்லை, நீல் ஆம்ஸ்ட்ராங். ஏன்னா அவர் தான் மூன் வாக் பண்ணியிருக்காரு.
அடுத்த ஜோக் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். நம்ம சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதுவே பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். வாங்க அடுத்த ஜோக்குள்ளே போகலாம். ஒருத்தன் புதுசாக ஃபோனை வாங்கிட்டு வந்து சிம்மெல்லாம் போட்டு ஒரு நம்பருக்கு ஃபோன் பண்ணி பார்த்தானா, ஃபோனே போகலையா. ஏன்?
ஏன்?
ஒரு நம்பருக்கு கால் பண்ணால் எப்படி போகும்? 10 நம்பர் போட்டு கால் பண்ணாதான் ஃபோன் போகும்.
வேலைக்கு போகிற விலங்கு எது?
எந்த விலங்கு?
பனிக்கரடி.
பீச்சில் ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஆனால் ஒரு கேமரா கூட இல்லாமல் ஷூட் பண்ணுறாங்களாம். எப்படி?
எப்படி?
ஏன்னா அவங்க பண்ணுறது பலூன் ஷூட்டிங்கா, அதுக்கு எதுக்கு கேமரா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Thank you for வாட்சிங்.